ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். உலக புகழ்பெற்ற ஜோதிடர் பண்டிட் பவன் நம்பூதிரி. கணவன் மனைவி பிரச்சனை, உறவுகளில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனைகள், செவ்வாய் தோஷம், வியாபார பிரச்சனை, மாய மந்திர பிரச்சனைகள், பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர, குடும்ப பிரச்சனை நீங்க, மாமியார் மருமகள் பிரச்சனை அடியோடு தீர, ஜனவசியம் உண்டாக, பண வரவு அதிகரிக்க, வியாபாரம் செழிக்க, திருமண பிரச்சனைகளில் சிக்கல் நீங்க, காதல் விவகாரம் கைகூட, கடன் தொல்லை முற்றிலும் நீங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை. இது போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தொலைபேசி மூலமாக சிறந்த முறையில் தீர்வு அளிக்கப்படும். உங்கள் ஜோதிட பலன்கள் ரகசிய முறையில் பாதுகாக்கப்படும். உடனே தொடர்புக்கு முன்பதிவு செய்ய ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு இந்த எண்ணில் முன்பதிவு செய்யலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம செல்வத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான கற்கண்டு தீபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனால் இப்படி ஒரு தீபம் ஏத்துறதால என்ன பயன் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறதையும் நாம் பார்ப்போம். இன்றைய வேகமான காலகட்டத்தில் ஒருவர் நாம் எப்படி முன்னேறுறோம் அப்படிங்கிறத பார்க்கறத விட மற்றவர்கள் நம்மை விட அதிகமாக முன்னேறிடக்கூடாதுன்னு நினைக்கிறதுல தான் நிறைய பேர் வந்து கவனம் செலுத்துறாங்கன்னே சொல்லலாம். நம்மளை பார்த்து பொறாமப்படுறது, அக்கம் பக்கத்து வீட்டாரின் பொறாமை, பொச்சரிப்புகள், இதனாலேயே நம்மளுடைய வருமானம், வளர்ச்சி, செல்வம் தடைபடுது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தவிர்க்கணும்னா இந்த அற்புத தீபம் வந்து உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். இந்த தீபத்தை எப்படி தயார் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்றேன். முதல்ல இந்த மாதிரி ஒரு பித்தளையினால் ஆன தாம்பாளம் ஒன்று தயார் பண்ணிக்கோங்க. இதை சுத்தமாக துலக்கி மஞ்சள் குங்குமம் இட்டு இந்த தாம்பாளத்தில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சிடுங்க. இந்த மாதிரி ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை இந்த தாம்பாளத்தில் வச்சிருங்க. இதற்கு மேல்தான் நாம் கற்கண்டு தீபம் ஏற்ற போகிறோம். இந்த தீபம் ஏத்துறதால நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் திருஷ்டிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, பூசணிக்காயை வீட்டு வாசல்ல வைக்கிறது, கண் திருஷ்டி வராம இருக்கிறதுக்கு திருஷ்டி விநாயகர் படத்தை மாட்டுறது, தேங்காயை நிலவாசல்ல கட்டி தொங்க விடுறது, கற்றாழையை கட்டி தொங்க விடுறது, இந்த மாதிரி கண் திருஷ்டிக்கு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கண் திருஷ்டிக்கு நம்ம செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு செல்வம் சேர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றி வச்சோம் அப்படின்னா நமக்கு செல்வ தடைகளை விலக்கி ஒரு நல்ல செல்வத்தை, அதாவது நமக்கு தங்கக்கூடிய செல்வத்தை நமக்கு சேர்த்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுதான் இந்த கற்கண்டு தீபம். நாம தினமும் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை குத்து விளக்கோ ஏற்றும்படி ஏற்றிவிட்டு தனியாக இந்த கற்கண்டு தீபத்தை ஏற்ற வேண்டும். அதற்கு அகல் விளக்க பயன்படுத்திக்கோங்க. நான் இப்போ இந்த சின்னதாக என்கிட்ட இருக்கக்கூடிய வெள்ளியினால் ஆன தீபத்தை ஏற்றி வச்சிருக்கேன். இதை நான் தினமும் ஏற்றுவேன். இன்னைக்கு ஏற்றுறத உங்களுக்கு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் ஏற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஐந்து ரூபாய் நாணயத்தை இதுக்கு அடியில் போட்டிருக்கேன். சுத்தமான தூய்மையான நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு நான் தீபம் ஏற்றிட்டேன். ஏற்றினதுக்கு அப்புறம் தான் இந்த பதிவு உங்களுக்கு எடுக்கிறேன். இதில் வந்து கற்கண்டுகளை நாம் சேர்க்க வேண்டும். டைமண்ட் கற்கண்டு நார்மலாக உங்களுக்கு கடையில் கிடைக்கும் இல்லையா, அந்த டைமண்ட் கற்கண்டை நீங்கள் இந்த தீபத்தில் போட்டுடணும். எண்ணெயில், தீபத்தோட எண்ணெயில் நீங்கள் டைமண்ட் கற்கண்டை போட்டு தான் இந்த தீபத்தை ஏற்றணும். எதற்காக இந்த தீபம் ஏற்றுறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இந்த கற்கண்டு தீபம் அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீபம் அப்படின்னே சொல்லலாம்.
ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். உலக புகழ்பெற்ற ஜோதிடர் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள் உங்களின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறார். உங்களது ஜோதிட பலன்கள் ரகசியமாக பாதுகாத்து உங்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரே இடம் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். நேரிலும் தொலைபேசியிலும் தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். முன்பதிவு செய்ய ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகி உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
கற்கண்டு தீபம் ஏற்றுவதால நமக்கு ஏராளமான நன்மைகள் வந்து சேரும். செல்வ தடை விலகும், பண ஈர்ப்பு அதிகமாகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். டைமண்ட் கற்கண்டு வச்சும் நீங்க இந்த தீபம் ஏத்தலாம். இல்லைன்னா கட்டி கற்கண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான கட்டி கற்கண்டு வச்சும் இந்த தீபத்தை நீங்க ஏத்தி பயன் பெறலாம். எதனால நான் இப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கற்கண்டு அப்படிங்கிறது நெய்வேத்தியத்துக்கு உரிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லுவாங்க. திராட்சையும் கற்கண்டும் நெய்வேத்தியம் செய்ய இயலாதவர்கள், சமைத்து சர்க்கரை பொங்கலோ பாயாசமோ செய்ய இயலாதவர்கள், முடியாதவர்கள் கற்கண்டும் திராட்சை பழமும் வைத்து நெய்வேத்தியம் செய்யலாம் அப்படின்னு ஆதி காலத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட நெய்வேத்தியத்திற்கு உரிய லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய இந்த கற்கண்டை வைத்து நாம் தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு ஏராளமான நித்திய பலன்கள் கிடைக்கும். நித்திய பலன் அப்படின்னா தினம் தினம் நமக்கு பலன் கிடைக்கும். தினமுமே நம்ம ஏற்றக்கூடிய தீபத்துல கற்கண்டை போட்டு தீபம் ஏற்றினோம் அப்படின்னா தினம் தினம் நமக்கு பலன் கிடைச்சுக்கிட்டே இருக்குமா. அந்த அளவுக்கு அதி அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு தீபம் தான் இந்த கற்கண்டு தீபம்.
இந்த தீபத்தை கிழக்கு நோக்கி நீங்க ஏத்தணும். சுவாமி படத்திற்கு முன்பும் நீங்க ஏத்தலாம். நிலைவாசல் படியிலும் கிழக்கு நோக்கி இந்த தீபத்தை ஏத்துறதால உங்களுக்கு செல்வ ரீதியான தடைகள் நீங்கி பணம் சேருவது உறுதி அப்படின்னே சொல்லலாம். பொதுவா இந்த பெருமாள் கோவில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கற்கண்டு தான் நெய்வேத்திய பிரசாதமா கொடுப்பாங்க. அதாவது அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வரும் பக்தர்களுக்கு நெய்வேத்தியமா கற்கண்டை கொடுக்கும் வழக்கம் பெருமாள் ஆலயங்கள்ல இருக்கு. ஏன்னா தாயாருக்கு உகந்த ஒரு பொருள் தான் இந்த கற்கண்டு. தன்னுடைய நெஞ்சிலேயே தாயாரை குடி வைத்துள்ள தன்னுடைய நெஞ்சிலேயே தாயாரை குடிவைத்துள்ள பெருமாள் ஆலயத்தில் இந்த கற்கண்டு சிறப்பு நெய்வேத்தியமா கொடுக்கப்படுது. அதே மாதிரி தாயாருக்கும் கற்கண்டு சர்க்கரை பொங்கல் செய்து நாம நெய்வேத்தியம் செய்வது அப்படிங்கிறது சிறப்பானதொரு நெய்வேத்தியமாகும். அப்படிப்பட்ட இந்த கற்கண்டை நாம் தீபமாய் ஏற்றும் பொழுது நாம் மனதில் என்ன வேண்டிக் கொண்டு இந்த தீபம் ஏற்றோமோ அந்த வேண்டுதல் நமக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். உலக புகழ்பெற்ற ஜோதிடர் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள் உங்களின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறார். உங்களது ஜோதிட பலன்கள் ரகசியமாக பாதுகாத்து உங்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரே இடம் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். நேரிலும் தொலைபேசியிலும் தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். முன்பதிவு செய்ய ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகி உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
செல்வ தடை நீங்குவது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வேண்டுதல்களும் நிறைவேற்றும் இந்த கற்கண்டு தீபத்தை நீங்க எல்லாருமே உங்களுடைய இல்லங்கள்ல ஏற்றி பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தீபத்தை நான் இன்னைக்கு ஏற்றி காமிச்சிருக்கேன். இது எதற்காக அடியில வந்து நம்ம தீபத்திற்கு அடிப்பகுதியில் வந்து அந்த காயினை போடுறோம் அப்படின்னா, ஐந்து ரூபாய் அப்படின்றது இரும்பு வஸ்து இல்லாத ஒரு உலோகம். பொதுவாக குபேரர் பூஜையெல்லாம் நம்ம செய்யும் பொழுது ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து பூஜை செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் நாணயங்கள்ல வந்து இரும்பு கலந்து வரதால அதை நாம பூஜைக்கு பயன்படுத்தாமல் இந்த மாதிரி ஐந்து ரூபாய் நாணயத்தை பயன்படுத்துறது, இந்த உலோகத்தை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த தீபம் ஏற்றும் பொழுதும் நான் ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து தீபத்திற்கு அடியில் வைத்து அதன் மேல் அகல் தீபத்தை வைத்து வெள்ளியினால் ஆன தீபத்தை வச்சு ஏற்றிருக்கேன். வெள்ளியில தான் ஏற்றணும் அப்படிங்கிறது கிடையாது. நார்மலாக நீங்கள் கிடைக்கக்கூடிய அகல் தீபத்திலையும் பஞ்சு திரி போட்டு தான் ஏற்றணும். நூல் திரி பயன்படுத்தாதீங்க. பஞ்சு திரி போட்டு அதில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி டைமண்ட் கற்கண்டோ அல்லது கட்டி கற்கண்டோ, கட்டி கற்கண்டா உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா ரெண்டு கற்கண்டு போடுங்க போதும். டைமண்ட்னா நாலு ஆறு எட்டு அந்த மாதிரி கற்கண்டுகளை போட்டு தீபம் ஏற்றி தினம் தினம் நீங்கள் வழிபட்டு வர நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும், செல்வம் தடையில்லாமல் கிடைக்கும், பணம் சேரும். அற்புத ஒரு பரிகார தீபம் தான் நான் இன்னைக்கு சொல்லியிருக்கேன். இதை உங்கள் இல்லங்களில் ஏற்றி பயன்பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். உலக புகழ்பெற்ற ஜோதிடர் பண்டிட் பவன் நம்பூதிரி. கணவன் மனைவி பிரச்சனை, உறவுகளில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனைகள், செவ்வாய் தோஷம், வியாபார பிரச்சனை, மாய மந்திர பிரச்சனைகள், பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர, குடும்ப பிரச்சனை நீங்க, மாமியார் மருமகள் பிரச்சனை அடியோடு தீர, ஜனவசியம் உண்டாக, பண வரவு அதிகரிக்க, வியாபாரம் செழிக்க, திருமண பிரச்சனைகளில் சிக்கல் நீங்க, காதல் விவகாரம் கைகூட, கடன் தொல்லை முற்றிலும் நீங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை. இது போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தொலைபேசி மூலமாக சிறந்த முறையில் தீர்வு அளிக்கப்படும். உங்கள் ஜோதிட பலன்கள் ரகசிய முறையில் பாதுகாக்கப்படும். உடனே தொடர்புக்கு முன்பதிவு செய்ய ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு இந்த எண்ணில் முன்பதிவு செய்யலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.